அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் உறுதியா வந்தே தீரும்.
போறோம். மூன்று ராசிக்காரர்களுக்குமே தனித்தனியா விளக்கம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்துருக்கோம். உங்க ராசிக்கான டைமிங்கை நீங்க தொட்டீங்கன்னா டைரக்டா உங்க ராசிக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்க பிரச்சனைகள் எதுவானாலும் சரி, சகலவிதமான பிரச்சனைகளும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழும். உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்தே தீரும். ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்க வீடியோஸ்ல என்னென்ன மாதிரியான பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகணுங்கிறத கொடுத்திருப்போம். ஆனா இந்த வீடியோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க சகல பிரச்சனைகளும் நிச்சயம் தீரும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா. ஏற்கனவே நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவங்க பிரச்சனைகள் தீர்ந்ததை கண்கூடா பார்த்திருக்காங்க. அவங்க அனுபவபூர்வமா உணர்ந்து சொன்ன விஷயம் இது. அது எந்த கோவில் எந்த நாள்ல போகணுங்கிறத பத்திலாம் இந்த பதிவுல நாம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் உங்க மனசுல யாருக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வயது வரைக்கும் மனசுல சந்தோஷமா ரெக்க கட்டி பறந்து மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு போக போக தான் மன அழுத்தம்ங்கிறது அதிகரிக்கும். குறிப்பா நாற்பது வயசு மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டு பக்கமும் பிரச்சனையா இருக்கும். குறிப்பா பெண்களா இருந்தா தாய் வீட்லயும் பிரச்சனை இருக்கும், குழந்தைகள் வகையிலையும் பிரச்சனை இருக்கும், கணவன் வகையிலையும் பிரச்சனை இருக்கும். என்ன ரீசன்னா தெரியாதனமா ஒருவேளை மிதுனம், கடகம், சிம்மம் இந்த மூன்று ராசியில யாரையாவது நீங்க கல்யாணம் பண்ணிருந்தீங்கன்னா மேக்சிமம் நீங்க சந்தோஷமா இருக்க வாய்ப்பே இல்லை. இன்னைக்குன்னு இல்லை, கடந்த பதினைந்து ஆண்டுகளாவே அவங்களுக்கு பெருசா சந்தோஷம் இருந்திருக்காது. அவ்வளவு ஒரு மனவேதனைய ஒவ்வொரு நாற்பது வயசு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களும் அதிகமா அனுபவிச்சிருப்பாங்க. பதினைந்து வயதுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு படிப்பு, திருமணம், வேலை வாய்ப்பு இது மூணுமே முக்கியம். நல்ல மதிப்பெண் நிறைய பேருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்காது. நல்ல படிப்பு கிடைத்துமே பிடிச்ச இடம் இருந்திருக்காது, நல்ல வேலை வாய்ப்பு இருந்திருக்காது, அதே நேரத்துல நல்ல சம்பளம்ங்கிறது இருந்திருக்காது. இந்த நல்ல வேலை வாய்ப்பு நல்ல படிப்பு இருந்தும் ஒரு மன அழுத்தம் இருந்தா எப்படி இருக்கும்? மன அழுத்தம் இல்லாத மகர ராசி அன்பர்கள் மேக்சிமம் இருக்கவே வாய்ப்பு இல்லை.
நல்ல ஃபெமிலியரா இருக்காங்கன்னா, ஒரு ஸ்கூல் டாப்பர், காலேஜ் டாப்பர், வேலையிலுமே நல்ல நியாயமான நபர், ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணக்கூடிய அருமையான நபர், இன்னமும் சொல்ல போனா மருத்துவத்துறையில சாதிக்கக்கூடிய வல்லுனர் அப்படிங்கிற மாதிரி நிறைய பர்சன்ஸ் இருப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் மருத்துவத்துறையில இருப்பாங்க. எங்க வீட்டுல இருக்க மகர ராசி அன்பர்களை கூட செக் பண்ணி பாருங்க, நிறைய டிப்ஸ் சொல்லுவாங்க. மருத்துவம் சம்பந்தப்பட்ட டிப்ஸ் நிறைய சொல்லுவாங்க. ஹெல்ப்னா ஓடி வந்து செய்வாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உடனடியா பகிர்ந்துப்பாங்க. மேக்சிமம் எனக்கு எதுவும் தெரியாது, என்கிட்ட கேட்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்க. பதினைந்து வயதிலிருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் இதுதான் மேக்சிமம் ப்ராப்ளம். அடுத்து முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு குடும்பம்ங்கிறது பெரிய போராட்டம், சவாலா இருக்கும். ஒவ்வொரு நாளையும் சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அவ்வளோ விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நல்ல வேலையில ஏன் காசு பணம் இவங்க வெளிநாட்டிலேயே இருந்தா கூட வீட்டுல மரியாதை கொடுத்தா கூட அசிங்கங்கள், அவமானங்கள் மனசளவுல தாங்கிக்கிட்டு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுவும் இவங்களுடைய ஒவ்வொரு நாளும் பெரிய யுகம் மாதிரி இருக்கும். கேலண்டர்ல டெய்லி ராசி பலனை பார்த்து பார்த்து ஓஞ்சு போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு பல வருத்தங்கள், வேதனைகள் இந்த முப்பது முதல் நாற்பத்தைந்து வயதுல இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அதிகம் இருக்கும். இன்னும் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா, என்னைக்காவது இந்த விஷயம் மாறிடாதா, என்னைக்காவது நமக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிராதா, இந்த பிரச்சனைகள் மாறிடாதா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட இருப்பீங்க இல்லையா? ஒரே ஒரு நாள் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு தீபாவளி கொண்டாடின மாதிரி இருக்கும். அவ்வளவு ஒரு பெரிய வருத்தத்துல, அவ்வளவு மன சிக்கல்ல அதிகம் இருப்பாங்க. கடன் வாங்குறது, கடனை திருப்பி அடைக்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வீட்டில் அதிகம் சுமக்கும் நபர் யாருன்னா மகர ராசி அன்பர்கள் தான். இவங்க தலையில தான் மேக்சிமம் எல்லாத்தையும் கட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு வீட்டுல ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி உங்களை அதிகம் கூப்பிடுவாங்க. எதுக்குன்னா வேலை செய்யறதுக்கு இல்ல, அந்த பணத்தை இவங்க தலையில கட்டுறதுக்கு இல்லையா, ஒரே காரணமா தான் இருக்கும். இவங்களை வச்சு ஏதாவது ஒரு விஷயம் ஆதாயம் அடையக்கூடிய விஷயமா இருக்கும். அதுக்காக தான் மேக்சிமம் உங்களை கூப்பிடுவாங்க. மகர ராசி அன்பர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்க வேலைக்கு போனீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு உங்களை சுற்றி நிறைய பேர் செயல்பட்டுட்டே இருப்பாங்க. அது உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, பணியிடத்துலயா இருந்தாலும் சரி, எல்லாருமே இவங்களை எவ்வளவு யூஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்களை விட்டுருவாங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தங்கத்தை எவ்வளவு தூரம் உரசினாலும் சரி அது கடைசியில தங்கமா தான் இருக்கும். திரும்பவும் சொல்றேன், அன்பு காட்டிதான் மகர ராசி அன்பர்கள் அதிகம் ஏமாறுவாங்க. இது முப்பது வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயது இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு, அடுத்த நாற்பத்தைந்து வயது முதல் எழுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு மறக்க முடியாத ஒரு சூழல். நிறைய கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இவங்க மேல வந்திருப்பாங்க. ஒரு காதல் தோல்வி இருந்திருக்கும், ஒரு புடிச்ச லைஃபை விட்டுருப்பாங்க. நல்ல பணம் சம்பாதிச்ச நேரத்துல தான் தனிப்பட்ட விதத்துல சந்தோஷப்படாம எடுத்துட்டு போய் சீட்டு கட்டுறது, அந்த சீட்டு கட்டுறதுல ஏமாறுறது, அடுத்தவங்க பேச்சை கேட்டு பணத்தை எங்கேயாவது போடுறது, வட்டி கட்டுறது, ஏதோ ஒரு விஷயம். மேக்சிமம் வாரத்துல கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் தூங்காம கூட இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்ட மகர ராசி அன்பர்கள் இந்த முக்கியமான தருணத்துல நிம்மதியா இருந்தாங்களான்னா அதுவும் கிடையாது. ரிட்டையர்மெண்ட் டைம்ல கூட மேலதிகாரிகளா இருக்கட்டும், இல்ல தன்னை விட வயதுல சின்ன அதிகாரிகள் கூட தனக்கு மேலிடத்துல இருந்து நம்மளை கஷ்டப்படுத்துறதா இருக்கட்டும், போலீஸ் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கும். மெயினா அரசியல்ல இருக்கவங்களுக்கு ஆளுமை திறன், வேற யாரோ உங்க மேல ஆளுமை திறன் அதிகம் காட்டுறாங்க பாருங்க, அந்த வருத்தமா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப அதிகம். எந்த இடத்துல உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகுங்கிறது தெரியாமலே உங்க லைஃப் போயிட்டு இருக்கும். நம்ம நல்ல ஒரு முக்கியமான இடத்துல ஒரு இசையமைப்பாளரா கூட இருப்போம், இல்ல பெரிய பிரபலமா இருக்கும் அப்படின்னா கூட அதுலயும் உங்களுக்கு குடும்பம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க உங்களை. நீங்க உங்களை பத்தி சிந்திக்கவே முடியாது, குடும்பத்தை பத்தியே சிந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைடு நல்ல ஃபினான்ஸ் இருந்தா குடும்பம் சரி இருக்காது, ஒரு சைடு குடும்பம் சூப்பரா இருந்தா ஃபினான்ஸ் லெவல் உங்களுக்கு லோவா இருக்கும். இது ரெண்டும் சரியா இருந்தா ஒரு சில நேரங்கள்ல உடல் ஒத்துழைக்காது. இது மூன்றும் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை கொடுக்கும். குடும்பம் இல்ல உடல்நல தொந்தரவு இல்ல ஃபினான்ஸ், இது மூன்றிலும் ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும். நம்ம பசங்களை பெத்து கூட நிம்மதியா இருக்க முடியாது, அவங்களுக்காக நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்கள நம்ம பார்த்து பார்த்து செதுக்கிக்கிட்டே இருக்கணும். இதுதான் உலக நியதி. ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் இப்படிதான் லைஃப் போயிட்டு இருக்கு. சரி, இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா, இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா, இவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்கேனே, இதுக்கு என்னதான் பண்றதுன்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் ஒரே ஒரு கோவில், ஒரே ஒரு தரிசனம் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்காம இருந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாம இருந்திருக்கலாம், சிலருக்கு வீடு அவங்க பேர்லயே இல்லாம இருக்கலாம், சொத்து சார்ந்த பிரச்சனை அவ்வளவு இருக்கலாம். ஏன் பெற்ற தாயோ கட்டிய மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ நமக்கு அசிங்கப்படுத்தி நம்மள வீட்டை விட்டு கூட வெளியில அனுப்பி இருக்கலாம். இல்ல நம்ம கூடவே இருந்தவங்க கூட நண்பர்களா இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும், நம்மளை ஏமாத்தி இருக்கலாம், முதுகுல குத்தி இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே இந்த கோவிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. அது என்ன கோவில்னா பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோவில். இந்த பிள்ளையார்பட்டியில் இருக்கும் கற்பக விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வந்த நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்திருக்கு. இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை மகர ராசி அன்பர்கள் போயிட்டு வாங்க, ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை, பெரிய சேஞ்ச் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நடக்கும். இரண்டாவது கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவில். சிதம்பரம் நடராஜர் கோவில் மகர ராசிக்கான ஸ்தலம்னே சொல்லலாம். இந்த கோவிலில் பதினேழு இடங்கள்ல மகர ராசிக்கான ஸ்தலம்னே எழுதப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு சென்று வரக்கூடிய எல்லா மகர ராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு நன்மைகள் நிகழ்ந்திருக்கு. அதனால மகர ராசி அன்பர்கள் சிரமப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்கன்னா அவசியம் இந்த ரெண்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்தே தீரும். அதுவும் நீங்க பிள்ளையார்பட்டிக்கு போறீங்கன்னா அந்த பிள்ளையார்பட்டிக்கு உங்க ஜென்ம நட்சத்திரம் வரும் தினத்துல போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது.
அவசியம் போயிட்டு வந்து என்ன மாதிரியான மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தவங்களுக்கும் உபயோகப்படும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கும்பராசி அன்பர்கள், இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்க என்ன மாதிரியான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க சகல விதமான பிரச்சனைகளும் நிச்சயமா தீர்ந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாசிட்டிவான மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்க வீடியோஸ்ல கும்பராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போனா சரியாகுங்கிறத கொடுத்திருப்போம். ஆனா இந்த வீடியோ சகல பிரச்சனைகளும், எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரே ஒரு கோவில் உங்களுக்கு மிகப்பெரிய தீர்வை நிச்சயம் கொடுக்கும். அது என்ன கோவில், எந்த நாள்ல போகணுங்கிறத பத்திலாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு சனி தசா சனி புத்தி நடந்துட்டு இருக்கலாம். ஒரு சிலருக்கு குரு தசா நடந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லாம இருந்திருக்கலாம். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு புதன் தசா நடந்தும் ஒண்ணுமே இல்லாம இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு உங்க வாழ்க்கையில சுக்கிர தசாங்கிறது வேஸ்டா கூட போயிருக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஒரு மூன்று விஷயங்கள் ஃபெயிலியர் கொடுத்திருக்கும். முதல் விஷயம் திருமண வாழ்க்கை, இரண்டாவது விஷயம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், மூன்றாவது விஷயம் என்னன்னா தனி நபரா வாழுறது. அதாவது மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு விக்ஸ் ஆகி சுத்தி உள்ளவங்க நம்ம கூட இருந்தும் பிரயோஜனம் இல்லாம இருக்கலாம். கும்பராசி மாணவர்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால படிப்புல ஒரு சில நேரங்கள்ல தோல்வி, பின்னடைவு ஏற்படலாம். நினைத்த பாடப்பிரிவை எடுத்து படிக்க முடியாம போகலாம். நினைத்த கல்லூரியில் சேர முடியாம கூட போகலாம். இப்படி பல்வேறு விஷயங்கள், பல்வேறு சிரமங்கள், பல்வேறு மனக்குமுறல்கள் அதிகமா இருக்கும் படிப்புல. வேலை வாய்ப்புங்கிறத எடுத்துக்கிட்டா கும்பராசி அன்பர்களுக்கு வேலையில மிகப்பெரிய சேஞ்ச். அதாவது ஒரு மூணு மாசம் இல்ல ஆறு மாசம் வேலையே இல்லாம வீட்டுல சும்மா கூட இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா நம்ம தவறான முடிவு எடுக்கலாமாங்கிற சுச்சுவேஷன் வந்திருக்கும். பணம்ங்கிறது ஜீரோ வரைக்கும் போயிருக்கும். காசே இல்லைங்கிற நிலைமை வரைக்கும் கொண்டு போகும். வேலைக்காக அலைந்து அலைந்து ஒரு வேளை சாப்பிடாம கூட இருந்திருப்போம். வேலை பார்க்கிற சூழலை பொறுத்த வரைக்கும் இந்த வேலையை விட்டுட்டா நமக்கு வேற வழி இல்லைங்கிறதுக்காக அசிங்கங்களும் கேவலங்களும் மரியாதை இழக்கக்கூடிய சூழலும் கூட ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும். கும்பராசியில ஒரு சில வயதானவர்கள் டேலண்டட் பர்சனா இருக்கலாம். ஆனா இவங்களை விட வயது கம்மியா டேலண்ட் இல்லாதவங்க கிட்ட கூட கை கட்டி வாய் பொத்தி பதில் சொல்ல வேண்டிய அசிங்கமான அவமானமான சூழ்நிலை கூட ஏற்பட்டு இருக்கலாம். அதே மாதிரி திருமணம்னு எடுத்துக்கிட்டா திருமணம்ங்கிற விஷயத்துல கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தும் திருமணம்ங்கிறது ஊசலாடுற மாதிரியான சூழல். நமக்கு இவங்க தான் பிக்ஸ் பண்ணி கனவெல்லாம் கண்டுட்டு இருந்திருப்போம். அந்த நேரத்துல திடீர்னு அவங்க வேண்டான்னு சொல்லிடுவாங்க. இவங்களோட நம்ம வாழ முடியும்னு நினைச்சு கை கோத்தா பிரச்சனைகள் அப்பதான் ஸ்டார்ட் ஆகும். கல்யாணம் ஆனவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு நீங்க ஒரு இடத்துல இருப்பீங்க, அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. உங்க திருமண வாழ்க்கையில மூன்றாம் நபருடைய தலையீடுங்கிறது நிச்சயம் இருக்கும். ஒரு சிலருக்கு உங்க கணவனையோ மனைவியையோ மத்தவங்க அபகரிக்கக்கூடிய சூழல் கூட ஏற்பட்டிருக்கும். நம்ம கூட ஒத்துமையா வாழ்ந்தா கூட நமக்கு மனக்கசப்புகளோ பிரச்சனைகளோ நம்ம பேரண்ட்ஸாலேயோ நம்ம குழந்தைகளாலேயோ ஏதாவது ஒரு வகையில தேவையில்லாத பிரிவினை வீட்டுக்குள்ள வந்திருக்கும். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா எல்லாம் இருந்துமே இல்லாத ஒரு சூழல் உண்டாகி இருக்கும், வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். குழந்தை செல்வம் கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தை செல்வத்துக்கான பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கண்டிப்பா உங்களுக்கு இது பிரச்சனையா இருக்காது, கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டு நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும். பொருளாதாரம் அதே மாதிரி உங்க பிசினஸ்ங்கிறதுல சற்று சறுக்கல்கள் கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்டிருக்கலாம். நீங்க ஐம்பது ரூபாய் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நாற்பத்தொன்பது ரூபாய் செலவாகி ஒரு ரூபாயில வந்து நிற்கும். ஒரு சிலருக்கு போட்ட முதலீட்டை தாண்டி எல்லாம் லாஸ் இருக்கும். ஒரு சிலர் ஸ்டார்ட் பண்ணிட்டோமே வேற வழி இல்லையேங்கிறதுக்காக அந்த தொழிலை கண்டினியூ பண்ற மாதிரியான சூழல் இருந்திருக்கும். பேருக்கு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்க பேரை பாதுகாக்கணும், அந்த நம்பிக்கை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக போராடிட்டு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு பிரச்சனைய எங்க போய் சொல்றது அப்படின்னு தெரியாம தனியா உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பீங்க. குடும்பமும் சரி வேலையும் சரி உங்களை போட்டு புரட்டி எடுக்கும். வெளியில வேணா கண்ணு வேர்க்குதுன்னு சொல்லுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவங்க அழற அழைய வெளியில சொல்ல முடியாது. நாலு செவத்துக்கு மட்டும்தான் தெரியும். முக்கியமா அவங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப ரொம்பவே போட்டு வாட்டி எடுக்கும். அந்த அளவுக்கு தூக்கம் கெட்டு அவங்க வாழ்க்கையில தவறான சில விஷயங்கள்லாம் கூட வந்து போகும். ஆனா எதையும் தாங்கிக்கிட்டு தான் கூட உள்ளவங்க சந்தோஷமா இருக்கணும், நம்மளை நம்புற குடும்பத்துக்காக நம்ம உழைக்கணுங்கிறதுக்காக நம்மளை நம்புற குடும்பம் கவலைப்பற்றக்கூடாது. அதே மாதிரி யார்கிட்டையும் நம்ம பிரச்சனைகளை வெளியில சொல்லிட்டு நம்ம அவமானப்படக்கூடாதுங்கிறதுக்காக தனக்குள்ளேயே வச்சு புழங்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு பாசம், கருணை, ஒரு அன்புன்னு கூட சொல்லலாம். ஆனா இப்பேற்பட்டவங்களுக்கு தான் ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் அதிகமா கடந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த இரண்டு ஆண்டுகளும் ரொம்ப ரொம்ப மோசமான காலகட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு. நிறைய பேருக்கு உங்க வாழ்க்கை சீட்டுக்கட்டு சரியற மாதிரி சரிஞ்சிருக்கு. ஒரு சிலர் நமக்கு பண்ற உபதேசம் நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நமக்கு உபதேசம் பண்றாங்களோ இல்லையோ, நம்ம நல்லா இருந்துடவே கூடாதுங்கிறதுக்காக நிறைய உபதேசம் பண்றாங்கிறது தான் உண்மை. வண்டி வாகன விபத்துக்கள், ஒரு சிலருக்கு உடல்ல ஜாயின் சம்பந்தமான பிரச்சனைகள், இன்னமும் சொல்ல போனா ஒரு சில பேருக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்கும். என்ன ட்ரெஸ் போடுறோன்னு கூட தெரியாம வாழ்வாங்க. எந்நேரமும் அழுகையிலேயே இருப்பாங்க. ஒரு சோர்வான ஒரு ஃபேஸ் கட் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏதாவது பிரச்சனையான அடுத்தவங்க கேட்கிற அளவுக்கு உங்க முகம் இருக்கும். அந்த அளவுக்கு மனசுல வருத்தம். பணம், நகை, அந்தஸ்துன்னு சமுதாயத்துல நல்ல பெயரும் புகழோட இருந்தவங்க ஒரு ரூபாய் இல்லாம தனிமரமா நின்னு இருப்பாங்க. தன்னுடைய குடும்ப விஷயத்த ஒரு சில நேரங்கள்ல வெளியில சொன்னா வெக்கக்கேடுன்னு வெளியில சொல்ல முடியாம புழுங்கிக்கிட்டு ஆலய தரிசனம் செஞ்சு இறைவன் கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் இறைவன் நம்ம நிலைய மாத்திர மாட்டாரா, நமக்கும் ஒரு நல்லது செஞ்சிட மாட்டாரா அப்படின்னு இறைவன் ஒருவரையே சரணாகதி அடைஞ்சிருப்பாங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போக முடியலையே, வெளிநாட்டுக்கு போயும் நல்ல வேலை கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மன வேதனை. கும்பராசிக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவுக்கு அடுக்கிக்கிட்டே போலாம். சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குடும்பத்துக்காக எவ்வளோ தூரம் சஃபர் ஆகணுமோ அவ்வளோ தூரம் சஃபர் ஆயிருப்பாங்க. நம்ம வாழ்க்கை துணை நம்மளை டார்ச்சர் பண்ணாலும் நம்ம குடும்ப மானம் வெளியில வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தனக்குள்ளேயே அடக்கி வச்சுப்பாங்க. சில நேரங்கள்ல நம்ம நினைக்கிற நல்ல விஷயங்கள், உண்மையான விஷயங்களை கூட அவங்க ஏன் தவறா புரிஞ்சுக்கிறாங்கங்கிற மனசுக்குள்ள எண்ணம் தோன்றும் பாருங்க. இதெல்லாம் சொல்லி மீள முடியாது. நெருப்பினால் சுட்ட வடுவா நெஞ்சில பல வலி வேதனைகளை, காயங்களை தாங்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு நாள் சரியாகுங்கிற நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? கண்டிப்பா சரியாகும், நிச்சயமா சரியாகும். ஏற்றமும் இரக்கமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. கண்டிப்பா உங்க பிரச்சனைகள் ஒரு நாள் தீரும், மாறும். ஆனா இந்த ஒரு கோவில் கும்பராசி அன்பர்களுடைய தலையெழுத்தையே மாற்றும்ங்கிறது தான் உண்மை. அது எந்த கோவில்னா கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோவில். இந்த கோவிலை பத்தி சொல்லும் போதே புல்லரிக்குது. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த சிறப்பான ஸ்தலம். கும்பராசி அன்பர்களுக்கான மிகப்பெரிய சக்தி இந்த கும்பேஸ்வரர் கோவில்ல இருக்கு. இந்த கோவில்ல சூப்பரான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் வழிபாடு இருக்கு. அந்த மாதிரி வழிபட்டு பாருங்க, நிச்சயம் நற்பலன்கள் கிடைத்தே தீரும். உங்க சுயஜாதகத்துல இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது, சனி சரியில்லாம இருக்கார், அதே மாதிரி ஜென்ம சனியினாலதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா சனிக்கிழமை தினத்துல இந்த கோவிலுக்கு வாங்க. அதுவும் உங்களுக்கு வளர்ப்பிறை சந்திரன்கிறதுனால இரவு நேரம் சனிக்கிழமை தினத்துல, அதாவது ஆறு மணிக்கு மேல இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. உங்க பிரச்சனைகள் நிச்சயம் சரியாகும். ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல ராகு பகவான் தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்க ராகு கால நேரத்துல உங்க சுயஜாதகத்துல சந்திரன் பலமா இருக்கிறது ஈவினிங் டைம்ல தான். சோ ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்துல வந்தா பலம். உங்களுக்கு பொருளாதாரம் தான் பிரச்சனை, பணம் தான் பிரச்சனை அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் உங்களுக்கு பெட்டர். வெள்ளிக்கிழமை ஈவினிங் எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இந்த நேரத்துல வந்துட்டு போங்க. ஒருவேளை உங்க பிசினஸ்ல ப்ராப்ளம், பிசினஸ் உங்களுக்கு பெருசா போல, இல்ல நீங்க ஒரு
அரசியல்ல இருக்கீங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடணும் அப்படின்னா வியாழக்கிழமை தினத்துல சூரிய ஹோரை நேரம் உங்களுக்கு பெஸ்டான நேரமா இருக்கும். முதல்ல உங்க சுயஜாதகத்துல என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த சுயஜாதகப்படி எந்த பிரச்சனைக்கு எந்த நேரத்துல போகலாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதற்குண்டான நேரத்தில் இந்த கோவிலுக்கு சென்று நீங்க கும்பேஸ்வரரை வணங்கி பாருங்க. நிச்சயம் கும்பேஸ்வரர் அருளால் உங்களுக்கு ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் நன்மைகள் நிச்சயம் நடக்கும். இந்த வீடியோவை மற்ற கும்பராசி அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீனராசி அன்பர்கள், இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயம் உங்க பிரச்சனைகள் தீரும். ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்க வீடியோஸ் எல்லாம் மீனராசி அன்பர்கள் என்ன பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்கிறத சொல்லியிருப்போம். ஆனா இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சகல விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரே கோவிலுக்கு போயிட்டு வர்றதுனால தீரும். அது எந்த கோவில் எந்த நேரத்துல போலாங்கிறதையெல்லாம் இந்த வீடியோல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடந்த காலகட்டங்கள்ல இயல்பாவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று அதிகமாவே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணது யாருன்னா அது மீனராசிக்காரங்க தான். மீனராசிக்கு பல வழிகளில் நெருக்கடிகள் இருந்திருக்கும். ஏற்கனவே உங்க ஜென்ம ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். ஏழாம் இடத்துல கேது, சொல்லவே வேண்டாம். இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க ராசி அதிபதியும் வரும் மே ஒன்றாம் தேதி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு பிரவேசம் செய்யறார். கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள். நல்லா பேசுறவங்களே ஊமையா இருந்தா என்னன்னு தோன்றி இருக்கும். ஒரு சில பேருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் காதுல வாங்காம தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டுன்னு இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், திருமண தடைகள், பண பிரச்சனை, வாழ்க்கையில இன்னமும் சொல்ல போனா குடும்ப உறவுகள் கிட்டயே பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பிரச்சனைங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அதிகமா தொடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். இன்னமும் சொல்ல போனா திருமண வாழ்க்கையில ஒரு விரக்தியான மைண்ட் செட்டே வந்திருக்கும். இவங்க கிட்ட எதிர்பார்த்து என்ன பிரயோஜனம், நம்ம வாழ்க்கை இனிமே இப்படிதான், நம்ம இப்படி வாழறதுக்கே இனிமே பழகிக்கணும் அப்படின்னு ஒரு விரக்தி நிலை ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும். இந்த மீனராசிங்கிறது சாதாரண ராசி கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனையில
பணிஞ்சு போற ராசிக்காரங்க யாருன்னா இந்த மீன ராசிக்காரங்க தான். ஆனா நம்ம பணிஞ்சு போறதுனாலதான் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க குனிஞ்சிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு மகிழ்ச்சி என்னைக்காவது ஏற்படுமா? நம்ம வாழ்க்கையில என்னைக்காவது நல்ல மாற்றம் வருமா? கடவுள் நமக்கும் ஒரு நல்ல வழி காட்ட மாட்டாரா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு ஸ்தலம் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில மாற்றம்ங்கிறத கண்கூடா நீங்க பார்ப்பீங்க. ஏற்கனவே நிறைய மீனராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்ந்திருக்குங்கிறத அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்லி இருக்க ஸ்தலம் இது. இந்த கோச்சார கிரகங்களால கடந்த காலகட்டங்கள்ல மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மனசுல அவ்வளவு ஒரு தொந்தரவுகளையும் மனவலி வேதனைகளையும் கொடுத்திருப்பார். ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்துல கேது அமர்ந்து திருமண வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். உங்க ஜென்மராசியிலேயே ராகு அமர்ந்து முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம், உடல்நல தொந்தரவுகள் பாடா படுத்து எடுத்திருக்கும். சொல்ல போனா இன்னமும் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்துட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. நிறைய பேருக்கு நீங்க நம்பின ஒருத்தவங்களே உங்க முதுகுல குத்தி இருப்பாங்க, உங்க மனசை ரொம்பவே காயப்படுத்தி இருப்பாங்க. நீங்க யாருக்காக வாழுறீங்களோ, யாரை நினைச்சு அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க வாழுறீங்களோ அவங்களே ஒரு ஸ்டேஜ்ல உங்களை கஷ்டப்படுத்திட்டு போயிருப்பாங்க. நிறைய நம்பிக்கை துரோகங்களை கண்கூடா பார்த்திருப்பீங்க. நீங்க குடும்பத்துக்காக ஓடி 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 உழைச்சு குடும்ப உறுப்பினர்களே உங்களை சில நேரங்கள்ல நம்பாம இருக்கலாம், உங்க பேச்சை கேட்காம இருக்கலாம். நீங்க என்னதான் நல்லதாவே நினைச்சு பேசினாலுமே அதை நிறைய பேர் தப்பா எடுத்துக்கிட்டு உங்களை காயப்படுத்துற மாதிரி பேசலாம். நீங்க நல்லதா நினைச்சு பேசினது உங்களுக்கே ரிவர்ஸ்ல திரும்பலாம். அலுவலகத்துல சக ஊழியர்கள் கொடுத்த தொந்தரவு வேலையை விட்டுட்டே போயிடலாமான்னு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு நீங்க என்னதான் சூப்பரா ஒர்க் பண்ணிருந்தீங்கனாலுமே மேலதிகாரிகள் உங்களை பாராட்டலானா கூட பரவாயில்ல, நீங்க பண்ண வேலைக்கு ஏதாவது ஒரு குறை சொல்வாங்க. ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியாம வேற வேலைக்கு மாறிடலாமான்னு கூட நிறைய மீனராசி அன்பர்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்க எப்பவும் விட்டு கொடுத்திருக்க மாட்டீங்க ஒரு நபருக்காக. ஆனா அந்த ஒரு நபர் உங்களை விட்டுட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்களை உங்களை விட்டு கொடுத்து பேசி உங்க மனசை கஷ்டப்படுத்திருப்பீங்க. பணம்ங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு படாத பாடுபடுத்தி இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களால மனசு நொந்து போயிருப்பீங்க நிறைய மீனராசி அன்பர்கள். கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாம அந்த பணம் வருமான ஒரு நம்பிக்கையே போயிருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம். கடன் வாங்கும் போது ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க, கெஞ்சி கதறி வாங்கியிருப்பாங்க. ஆனா கடன் வாங்கினதுக்கு அப்புறம் உங்க கடனை நீங்க திரும்ப கேட்டீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ்ல இருக்கும். ஏண்டா கடன் கொடுத்தோன்னு நம்மள ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு நிறைய பேச்சு பேசுவாங்க நம்ம கிட்ட கடன் வாங்கினவங்களே. மாணவர்களுக்கு கல்வியில மந்தத்தன்மை கடந்த காலகட்டத்துல அதிகரிச்சிருக்கும். நல்லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்க கூட திடீர்னு கொஞ்சம் படிப்புல டல்லா இருப்பாங்க. நினைச்ச ஒரு மதிப்பெண் பெற முடியாத நிலையை கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு பிடிச்ச காலேஜ்ல சேர முடியாம போயிருக்கலாம், பிடிச்ச கோர்ஸ் எடுத்து படிக்க முடியாம போயிருக்கும். நீங்க பெரிய ஆளா கூட இருப்பீங்க, நல்ல ஒரு பிசினஸ் பர்சனா இருப்பீங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம், அரசியல்ல இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி உங்க லெவல்ல இருந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஜீரோல வந்து நிப்பீங்க. நல்ல செல்வாக்கோட இருந்த நீங்க ஒண்ணுமே இல்லாம நடுத்தெருவுல நிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கும். இந்த வாழ்க்கைய நினைச்சு ஒரு வெறுப்பு, கடவுள் மேலேயே சில நேரத்துல நம்பிக்கை இழந்த சூழல். என்ன எனக்கு மட்டும் கடவுள் இவ்ளோ பிரச்சனைகள் கொடுக்கிறார், நான் வணங்காத தெய்வமா, நான் பண்ணாத பரிகாரமா, நான் செல்லாத கோவிலா, ஆனா எனக்கு மட்டும் கடவுள் இப்படி ஏன் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கார் இப்படிங்கிற இனம் புரியாத ஒரு கேள்வி மனசுக்குள்ள நிறைய மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வந்திருக்கும். உங்க உடன் பிறந்தவர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், யாரு நம்புறதுங்கிற ஒரு கேள்விக்குரிய நிறைய மீனராசி அன்பர்களுக்கு மனசுல வந்திருக்கும். நம்பிக்கையினால வந்த பிரச்சனை தான் இதுன்னு நிறைய பேரு மத்தவங்களை நம்புறதுக்கே தயங்குற சூழலை கடந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்கும். நம்பிக்கை துரோகத்தை நிறைய ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. எப்படி கம்பீரமா இருந்த நீங்க இப்போ உங்க கேரக்டர் வைஸ் நானா இது, நானா இப்படி மாறிட்டேன்னு நினைக்கிற அளவுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸே சில நேரத்துல குறைஞ்சு இருக்கும். வெளிநாட்டு ஆசையினால ஒரு சிலர் ஏமாந்திருப்பீங்க. எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாந்திருக்கலாம், இல்ல வெளிநாட்டுக்கு போகணும்னு நிறைய முயற்சி செஞ்சு அதுல போக முடியாம இருந்திருக்கலாம். அரசு உத்தியோகத்துக்காக தேர்வு எழுதி எழுதி அதுல நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்திருக்கலாம். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்பவே படுத்து எடுத்திருக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள்ங்கிறது ரொம்ப அதிகரிச்சிருக்கும். இப்படி சொல்லணும்னா மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு பிரச்சனைகள். வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கும் வைத்தியநாத சுவாமி திருக்கோவில், இந்த கோவிலுக்கு சென்று, அதுவும் குறிப்பா இரவு நேரங்கள்ல மாலை ஆறு மணிக்கு மேல இந்த கோவில் சென்று வணங்கி பாருங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்தே தீரும். உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது பண பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை, எதிரிகள் வகையில பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வணங்கி பாருங்க. மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில நிகழும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில நிகழும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழ்ந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்தி.